Bumrah ஒரு மிகப்பெரிய ஒரு தங்கம் நம்ம இந்தியாவுக்கு அப்படின்னா அந்த பும்ரா தான். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு விக்கெட். இவர் மட்டும் தனியா ஒரு பிச்சில் விளாட்றாரா அப்படின்னு கூட தெரியல. ஏன்னா ஆஸ்திரேலியா பவுலர்ஸ் கூட இத்தனை விக்கெட் எடுக்கல. ஆனா பும்ரா தனியா விளாண்டுக்கிட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் rishab pant முப்பது பாலுக்கு அறுபது ரன் அடிச்சாருன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அது ஒரு என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. பட் அது இந்தியாவுக்கு ஒரு சாதகமா இருந்துச்சா, இந்தியாவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? patcummins கிட்டத்தட்ட எல்லா ரேஞ்சையும் தொட்டுட்டாரு. டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பா இருக்கட்டும், வேர்ல்டு கப்பா இருக்கட்டும், இது அதே மாதிரி ஆஷஸ் ரீட்டைன் பண்ணதா இருக்கட்டும். இப்போ தொடாதது ஒன்று மட்டும் இருந்துச்சுன்னா இந்த border gavaskar trophy தான். t twenty வந்து கேப்டன் வேற. ஸோ எல்லாத்தையும் patcummins தொட்டுட்டாரு. கிட்டத்தட்ட அறுநூத்தி முப்பத்தாறு பால் வந்து நேத்தன் லைனுக்கு எதிராக pujara வந்து கிரீஸை விட்டு வெளியில விளாண்டுருக்காரு. ஒரு தடவை கூட அவுட் ஆகல. ரன் நாற்பத்தி ஏழு ரன் தான் அடிச்சிருக்காரு. என்ன மாதிரி ஒரு வாளா செயல்பட்டுப்பாரு. இந்த pujara டீமில் இல்லை. ஸோ இந்த ஏன் இந்தியா தோத்துச்சு, பேட் கமின்ஸோட மைண்ட் செட் என்ன, இந்தியா வந்து இப்படி நியூசிலாந்துக்கு அப்புறம் வந்து ஆஸ்திரேலியா தொடருக்கு தோக்கிறதுக்கான எல்லா காரணங்களும் ஒரு ஃபேன் பாயாக நான் என்னென்னலாம் பார்த்தேன் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு உங்களை மீட் பண்றேன். தொடர்ந்து இனிமேல் Louis settaigal வந்து வீடியோஸை பதிவிறக்கம் செய்ய முடியும். நடுவில் கொஞ்சம் பர்சனலான விஷயங்கள் இருக்கனால யூடியூப் தொடர்ந்து கண்டினியூவாக ரன் பண்ண முடியல. So welcome back to the Louis settaigal. நான் joel s antony. முதல்ல இந்த டெஸ்ட் ஃபார்முலாவை வந்து நம்ம பேசியே ஆகணும்னு நினைக்கிறேன். இந்த செலக்டர்ஸ்க்கெல்லாம் வந்து என்ன எப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்ப முன்னெல்லாம் TEST'க்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இன்பில்ட் ஆப் மாதிரி இந்தியாவில இருப்பாங்க. ராகுல் டிராவிட்டா TEST'க்கு நீ போட்டே ஆகணும். சச்சினை போடுறீங்களோ இல்லையோ ராகுல் டிராவிட்டை போட்டுருவாங்க. காரணம் என்ன, சச்சின் தரமான பேட்ஸ்மேன், மாற்று கருத்து எதுவுமே இல்லை. பட் ராகுல் டிராவிட்ங்கிறது ஒரு வால் போர்ஷன் எடுத்து நின்றுவார். அவர் நின்ட்டாரு அப்படின்னா வரவெல்லாம் அடிச்சு ஆடிடுவாங்க நம்ம டீம்ல. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டாக அமைந்தது. ஆனா இந்தியால இப்பொழுது அப்படி இருக்கிறதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அவங்க மாடர்ன் டே டெஸ்ட் கிரிக்கெட் கூட நுழைஞ்சிருக்காங்க. அதான் ஸ்டார்க் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பார் அழகா. என்ன சொல்லியிருப்பாருன்னா, இப்ப உள்ள பேட்ஸ்மேன்ஸ்க்கெல்லாம் பயமே இல்லை, இறங்கி அவங்க பாட்டில் அட்டாக் பண்ணி ஆடிடுறாங்க. பட் வந்து அது வந்து பாக்குறப்ப கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி பாதகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஸ்டார்க் சொல்லியிருப்பாரு. உண்மையை சொன்னா அது சரியான விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, இப்ப rishab pant முப்பது பாலுக்கு அறுபது ரன் ஆடினாரு. பார்க்க சூப்பரா இருந்துச்சா, பார்க்க நறுக்குன்னு இருந்துச்சு, என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. அது அவரோட அஞ்சாவது டெஸ்டா இருக்கு கையாண்டு இருப்பாரு. பட் டெஸ்ட்டுக்குள்ள ப்ராப்பரான செக்மெண்டா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. முப்பது பாலுக்கு அறுபது ரன் அடிக்கிறோம் அப்படிங்கிறப்ப மூணாவது நாளே டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சுச்சு. அப்ப என்ன ஆஸ்திரேலியோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், பேட் பேண்ட் rishab pant வந்து பேட்டை ஓப்பன் பண்ணி விளையாடுறாரு. அப்ப இதுக்கப்புறம் அவங்களுக்கு டவுன் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ்க்குலாம் வந்து அந்த அளவுக்கு ரன்னு குவிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பேண்ட்டை தூக்குனா போதும்னு சொல்லிட்டு ரிஷப் பண்ட்டை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரன்ல ஒரு அஞ்சு விக்கெட் இழந்து இந்தியா வந்து அவுட்டே ஆயிருப்பாங்க. ஸோ பேட் கமின்ஸோட கணக்கு தப்பவே இல்லை. அப்ப என்ன தேவை இந்தியாவுக்கு வந்து நீங்க டி டுவெண்ட்டியை பார்த்துட்டு வந்து டக்குன்னு செலக்ட் பண்ணி உள்ள போட்டுறீங்க. இது இங்கிலாந்து டீம் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கு. பிரெண்டன் மக்லம் தலைமையில இப்ப மேட்ச் டிராலாம் ஆகிறதே இல்லை இங்கிலாந்துல பொறுத்த அளவுக்கு. மூணு நாலு நாள்ல டெஸ்ட்டை முடிச்சிடறாங்க. அவனை தோப்பாங்க, அவனை ஜெயிப்பாங்க. இப்ப அது மாதிரி இந்தியா வந்து இப்ப ஒரு ஃபார்முலா கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கு. லட்சுமணன் டிராவிட் ரெண்டு பேர் தெரியும்.
இவங்கெல்லாம் யாரு? இன்பில்ட் ஆப் மாதிரி இந்தியாக்குள்ளேயே இருப்பாங்க. இவங்க டெஸ்ட்னாலே இவங்க ரெண்டு பேரும் இல்லாம இருக்கவே இருக்காது. அதுவும் ஒரு ஃபாரின் செனா கண்ட்ரிஸ் எல்லாம் விளாடணும் அப்படின்னா கண்டிப்பா ராகுல் டிராவிட் லக்ஷ்மண் இருந்தே ஆகணும். டிராவிட்லாம் நின்னாரு அப்படின்னா சோயா பக்கத்தெல்லாம் வார்த்தையெல்லாம் அப்படி விட்டுருக்காரு. அங்கிருந்து ஓடி வருவேன், அவன் பாட்டில் நின்றுக்கிட்டு இருப்பான், நான் மூச்சு வாங்க ஓடிக்கிட்டு இருப்பான், டொக்குரு ஸ்டொக்கு வைப்பான் அப்படின்னு ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருப்பாரு. அந்த அளவுக்கு ஆப்போசிட்டோட பவுலிங் ஸ்கில்ல பூந்து விளையாண்டது டிராவிட். அப்ப டிராவிடுக்கு இணையா நம்ம யாரை வச்சிருந்தோம்னா pujara வச்சிருந்தோம். ஸோ இப்போ ஒவ்வொரு டீம்லயும் ஒவ்வொரு இந்த மாதிரி பிளேயர்ஸ் இருப்பாங்க. இப்ப pujara எடுத்துக்கோங்களேன், border gavaskar trophy கோலி தலைமையில ஜெயிக்கும். கோலி அடிச்சிருக்கவே மாட்டாரு. அந்த மேட்ச்ல ரெண்டு டபுள் செஞ்சுரி போட்டு இந்தியாவை காப்பாத்துற யாருன்னா pujara தான். ஸோ pujara மாதிரி இருக்கிற ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் பேட்ஸ்மேன்ஸை கழட்டிட்டு இந்த மாதிரி பிளேயர்ஸ் கண்ணுக்கு தெரியுற அந்த மாடர்ன் ஜென்ரேஷன், இந்த உள்ள ஜென்ரேஷன் பிளேயர்ஸ்லாம் நீங்க போட்டுறீங்க, ரெட்டை துடிப்பு அப்படி இருக்கும், நல்லா விளையாடுவாங்க, சூப்பரா விளையாடுவாங்க, மாற்று கருத்து இல்லை. டெஸ்ட்டுக்கு தாங்குவாங்களாங்கிறத மேட்ரு. ஒரு பேட்ஸ்மேன் வந்து முப்பதுக்கு அறுபது ரன் அடிக்கிற rishab pant உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சு பார்க்க. ஆனா அவங்க நிக்கணுமே. இப்ப ஆதாம் கில்கிறிஸ்ட் எடுத்துக்கோங்களேன், ஒடியில அவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஆஸ்திரேலியால. ஆனா டெஸ்ட் எத்தனை டவுன் தெரியுமா? ஃபைவ் டவுன் சிக்ஸ் டவுன்ல இறங்குவாரு. காரணம் என்னன்னா அவங்க பொறுமை இல்லை. பொறுமை இல்லாதவங்க எல்லாம் பின்னாடி தான் வச்சிருப்பாங்க. ஸோ அது மாதிரி தான் ஒரு t twenty டீமை பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு நான் பாக்குறப்ப. ஒரு டெஸ்ட் டீம் மாதிரியே இல்லை. ரிஷப் பந்தா இருக்கட்டும், rohit sharma, கோலியா இருக்கட்டும், சுப்மன் கில், இவங்க எல்லாம் t twenty ஃபார்மேட்ல உள்ளவங்க. இப்ப pujara எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா pujara ஒரு மிகப்பெரிய வால். அந்த வாலை எப்படி விட்டீங்கன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியவில்லை. ரெண்டாவது, pujara அப்ப நல்லா விளையாண்டுகிட்டு இருந்த பீரியட்ல ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, எனக்கு ஒடியில் இடம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் இப்படி விளையாண்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்லுவார். ஸோ அவருக்கு நம்ம ஓடியிலையும் இடம் கொடுக்கல, அவருக்கு நம்ம T twenty Chennai Super Kings எடுத்தாங்க பேஸ் பிரைஸ்ல, அதுலயும் இடம் கொடுக்கல. ஸோ அப்ப டெஸ்ட்டுக்குன்னே உருவகப்படுத்தி வச்சிருக்கிற ஒரு பேட்ஸ்மேனை தான் நம்ம வச்சிருக்கணும். இங்க எப்படி தெரியுமா செலக்ட் பண்றாங்க, மூணு ஃபார்மேட்ல எவன் நல்லா விளாடுறான் அவனை தூக்கி போடு டெஸ்ட்லங்கிற மாதிரி தான் விளாடுறாங்க. எவன் நல்லா டி டுவெண்ட்டில சூப்பரா விளாடுறான் அவன் டெஸ்ட்ல போடுன்னு சொல்லி விளாடுறாங்க. அது கிடையாது. நீங்க யார் யாரெல்லாம் சூப்பரா செலக்ட் பண்ணி நல்லா பாலுக்கு பால் ஆறான்னு வைக்கிறீங்களோ அவங்கள ஃபுல்லா t twenty ஒடிலையும் தான் பிக் பண்ணணும். பார்க்க அஜிங்கிய ரஹானே அவர் ஓவர்சீஸ் ஆடாத ஆட்டமா எத்தனை செஞ்சுரிஸ் அதிகமா அங்கதான் போட்டிருக்காரு. அஜிங்கிய ரஹானே ஒரு கேப்டன், ஒரு டீம்ல rohit sharma கோலி இல்லாதப்ப இப்ப விளையாண்டுருப்பாரு, சூப்பரா விளையாண்டுருப்பாரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப ரஹானேவெல்லாம் ஏன் டிராப் பண்ணீங்கன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. சார் ரஹானாவை டிராப் பண்றீங்க ரைட்டு, புஜாராவெல்லாம் டிராப் பண்ணதுக்கு இப்ப இந்தியாவில யார் அந்த மாதிரி இருக்கா சொல்லுங்க பாப்பா. ஒரு ஒரு பிளேயரை டெஸ்ட்டுக்குன்னே நாங்க உருவாக்கி இருக்கோம், நாங்க ஷைன் பண்ணியிருக்கோம்னு சொல்றதுக்கு ஆள் இருக்கா? கண்டிப்பா கிடையாது. ஆனா அங்க பாத்தீங்க அப்படின்னா கவாஜா வந்து விளையாடுறாரோ விளையாடலையோ அவர் டெஸ்ட்டுக்குன்னே உருவாக்குறாங்க. கவாஜாவை டெஸ்ட்டுக்குன்னே உருவாக்குறாங்க. ஸ்டீவன் ஸ்மித்தை டெஸ்ட்டுக்குன்னே உருவாக்குனவர் தான். அங்க இருந்து தான் ஒரு பட்டைய கலப்பினாரு, மற்ற விஷயத்துக்குலாம் ஓடிக்கும் டி டுவெண்ட்டிக்கும் வந்தாரு. இப்ப அப்படி இருக்கும்பொழுது அவங்களோட ஃபார்மேட் நேத்தன் லைன்லாம் டெஸ்ட்டுக்குனே உள்ளவங்க. ஸோ அதனாலதான் நம்ம அவங்க ஈஸியா பிக் பண்ணிட்டு அடிச்சுட்டு போயிடுறாங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன், இந்த பேட் கமின்ஸை பத்தி நான் சொல்லணும்னு நினைச்சேன். பேட் கமின்ஸோட செயல்பாடுகளை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். அவர்கிட்ட போய் ஒரு இன்டர்வியூ கேட்குறாங்க, உங்களுக்கு பும்ரா அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா சிம்பிளா சொல்லுவாரு, பும்ரா அப்படின்னா எனக்கு பவுலர் தான் ஞாபகம் வருங்கிறாரு.
சரி, கோலி அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னா பேட்ஸ்மேனுங்கிறார். சரி, அப்ப யார் தான் உங்க ஐடியல் இந்தியாவிலன்னு கேட்டா சச்சின் டெண்டுல்கர். அப்ப என்ன அர்த்தம், இப்ப விளையாடுற பிளேயர்ஸ் யாருமே வந்து நான் தூக்கி வைக்க போறதில்ல, ரிட்டையர் ஆன பிளேயர்ஸ் தான் எனக்கு லெஜன்ஸுங்கிறத சொல்லாம சொல்லிட்டு போயிட்டார். ஸோ அவருக்கு மடியில கனம் இல்லை. டிம் பெயின் அவர் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அதான் நீ போயிட்டு பேபி ஷிட்டர்னு சொல்லி வம்புழுத்தாரு ஆஹ் நம்ம rishab pant, அங்க தானே ஃபேமஸ் ஆனிச்சு. ஸோ ப்ரொமோஸ்லாம் ப்ரொமோஸ்லாம் ப்ரொமோஷன்லாம் அவ்வளோ பண்ணியிருந்தாங்க அதை வச்சு. ஸோ அந்த டிம் பெயினுக்கு அப்புறம் யாரா கேப்டன்சியை போடுவா அப்படின்னு யோசிக்கிறப்ப ஸ்டீவன் ஸ்மித்துக்கு வந்து அது ஒரு பிரச்சனை ஆகி அது முன்னெல்லாம் ஒரு மாதிரி போச்சு. பட் வந்து ஒரு பவுலரை வந்து கேப்டனா போறதுக்கு ஆஸ்திரேலியா ரொம்ப யோசிச்சுச்சு. இருந்தாலும் இவன் நல்லா துருது ஒரு மாதிரி இருக்கான், அவனை கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு cummins கிட்ட வந்துச்சு. cummins கேப்டன்ஷிப்க்கு ஆசைப்படவே கிடையாது. cummins வந்து கேப்டன்ஷிப்புக்கு முன்னு பின்னுன்னு பிரிக்கலாம். ஏன்னா ஒரு பேட்ஸ்மேனை தான் TEST'க்கு போடுவாங்க. ரிக்கி பாண்டிங் போற ஜாந்த ஜாம்பவானு மைக்கேல் கிளர்க் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் டிம் பெயின் போடுறப்ப கொஞ்சம் ஒரு இதா இருந்துச்சு. Steven Smith டிம் பெயின்லாம் இருந்தப்ப அவங்களால அந்த இதை கொண்டு வர முடியல. அப்படி இருக்கப்ப cummins போடுறப்ப ஏகப்பட்ட விஷயம். ஆனா cummins என்ன தெரியுமா பண்ணாரு, தனக்குன்னு ஒரு வக வழிவகையை தேர்ந்தெடுத்து கொண்டார். இந்தியாவில் ஒரு டெஸ்ட் மேட்ச் நடக்குது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வார்னர் வந்து ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிட்டாரு, டெஸ்ட் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறேன்னு. இருந்தாலும் இந்தியா டூர்ல வந்து ஆஸ்திரேலியா திணறுங்கிறனால வார்னர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, cummins தேவைப்பட்டு என்னை கூப்பிட்டாருன்னா நான் இந்த தொடரில் விளையாட தயார் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு வார்னர். ஆனா நம்மால் என்ன தெரியுமா சொன்னார் cummins, கண்டிப்பாக வார்னர் எங்களுக்கு தேவைப்படுவார் கமெண்ட்ரியில் அப்படின்ட்டார். போறவன் போயிட்டே இரு, நான் நான் இருக்கிறவனை வச்சு என்ன பண்ணு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அந்த மேட்ச்லாம் நல்லா விளையாண்டுருப்பாங்க. ஸோ cummins mind thought என்ன, இங்க யாரையும் வந்து ஓவர் ரேட்டும் ஆக்குறது இல்ல, அண்டர் ரேட்டும் ஆக்குறது இல்ல, டீமுக்கு என்ன தேவை அதை அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணுங்கிறதா cummins mind thought. இந்தியாவில் அப்படி நடக்கலங்கிறப்ப கவலையா இருக்குங்க. நல்ல டீம், அருமையான team. Face to face Australia India ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. டெஸ்ட்லையும் சரி, இந்தியாவுக்கு அப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு அப்புறம் இந்தியா தான் வருது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நீங்க ஒரு மாடர்ன் டே கிரிக்கெட்டோட போட்டுக்கிட்டு t twenty team எல்லாம் உள்ள போட்டுக்கிட்டு வந்து டெஸ்ட் அஞ்சு நாள் ஆடினா அஞ்சு நாள்லயா முடிச்சாங்க, மூணு நாள்ல முடிச்சாங்க. அதுக்கு பேர் டெஸ்டா? ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப ஈஸியா போச்சு. அதே மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தங்கத்தை பத்தி நம்ம பேசியே ஆகணும். அந்த தங்கம் பேர் பும்ரா. அது ரொம்ப போராடுனுச்சு. அந்த பும்ராங்கிறவர் வந்து ரொம்ப போராடினாரு, மேட்சை ரொம்ப சுவாரஸ்யமா எடுத்துட்டு போனாரு. உண்மையை சொல்லணும்னா பும்ரா கையில நீங்க தாராளமா வந்து கேப்டன்ஷிப்பை ஒப்படைக்கலாம். rohit sharma நல்ல கேப்டன், அவருக்கு பிறகு நான் சொல்றேன், இவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்ல, rohit sharma அப்புறம் பும்ராவை தாராளமா அறிவிக்கலாம். அவருக்கு வந்து அவர் அந்த சென்ஸ் இருக்கு, பும்ராவுக்கு அந்த சென்ஸ் இருக்கு. அடிச்சு சொல்வோம். என்ன ரீசன்னா, ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்திருப்பீங்க, ஒண்ணு பும்ரா கையிலே ஒப்படைச்சிருக்கணும், இல்ல rohit sharma கையிலே ஒப்படைச்சிருக்கணும். நம்ம கேப்டன்ஷிப்பை மாத்தணும் அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸா பார்ப்பாங்க. என்ன ரீசன்னா, கேப்டன்ஷிப்பை மாத்தணும்னா அவங்க ப்ரெஷர்ல இருக்காங்க, அங்க உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களோட கை மிகவும் அதிகமா ஓங்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படிதான் டிராஃபியை விட்டது. ஒரு டெஸ்ட்டை ஜெயிச்சுட்டு அடுத்தடுத்த டெஸ்ட்டை டிரா, அதுக்கப்புறம் ஜெயிக்கிறது, இப்படிதான் போகணும். முதல்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கையில தான் மேக்சிமம் போகும். ஆனா ஆஸ்திரேலியா அதை வேற மாதிரி பேட்டர்னே மாத்தி காமிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, கம்பீருக்கும் ரோஹித்துக்கும் நடந்த உட்கட்சி பூசல், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஸோ என்னைய பொறுத்தளவுக்கு நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, ஒரு அருமையான மேட்ச் இப்ப நடந்துச்சு. இதுல வந்து கோ rohit sharma வந்து விளையாண்டுருக்கலாம், அவர் விளையாடல. கோலி வந்து ஒரு டிஸ்மிஸல், அதை ஜேம்ஸ் ஆண்டர்சன் ஆரம்பிச்ச கதை, இந்த பாலை போட்டு தூக்குறத ஸ்லிப்ல வச்சு அது இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும். ஒரு பும்ரா மாதிரி ஒரு மிகப்பெரிய பவுலர், இதையும் சொல்லணும்னு நினைச்சேன். டீம் ஸ்குவாட் எடுக்கிறப்ப ஒரு ஆஸ்திரேலியா டீம் வந்து மூணு பவுலர் பிரைமா வச்சிருக்காங்க. ஹேசில்வுட் வச்சிருக்காங்க, அதே மாதிரி ஸ்டாருக்கு patcummins வச்சிருக்காங்களா. ஹேசில்வுட்டு உடம்பு சரியில்லை, அவருக்கு காயம் ஆயிடுச்சு, வெளில போயிட்டாரு. போலாண்டை வந்து ஒரு ஆப்ஷன்ல சூஸ் பண்ணாங்க, ரைட்டு. இந்த மாதிரி நம்மள்ட்ட ஒரு மூணு பவுலர் சொல்லுங்க பார்ப்போம். பும்ரா அவர் இன்பில்ட் ஆப் மாதிரி இந்தியாவில அவர் இருக்காரு. வேற சிராஜ் அவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ரிசல்ட்ஸ் இருக்கு. மூணாவது பவுலர் இருக்கா? இருக்காது. நம்ம அதை வந்து சும்மா ஒரு ஆப்ஷன் வச்சிருப்போம். ஹர்ஷத் ராணா எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஹர்ஷத் ராணாவை தூக்கி வச்சீங்க உள்ள? ஹர்ஷத் ராணாவுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு நீங்க உள்ள போட்டு வச்சீங்க? இருக்காது. அப்ப பிரசித் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு போட்டீங்க, எந்த அனுபவத்துல உள்ள வச்சீங்க? அதுவும் கிடையாது. விளையாண்டுட்டு இருந்த நல்லா விளையாண்டு நட்ராஜையும் தூக்கி விட்டாங்க. ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பவுலராவது உருவாக்கணுங்க. நூத்தி பத்து கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியா நாடு, அதுக்கு மேல கூட இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் கூட இல்லையான்னு. அப்ப லெஃப்ட் ஹேண்ட் பவுலரை ஷைன் பண்ணுங்க. லெஃப்ட் ஹேண்ட் பவுலரும் இல்ல, ஆனா ஆஸ்திரேலியா லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் இருந்துகிட்டே இருப்பானுங்க. லெஃப்ட் ஹேண்ட் பவுலரும் இருந்துகிட்டே இருக்கணும், அதான் பிளஸ் பாயிண்ட். இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்ஸ். இதெல்லாம் இல்லாம போறது வந்து அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஒரு சாமானிய நமக்கே தெரியுது, அவங்களுக்கு இன்னும் தெரியலங்கிறது தான் கஷ்டமா இருக்கு. ஸோ ஒட்டு மொத்தத்துல இந்தியா டீம் வந்து ஒரு ஃபார்முலா செட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நல்லா அடிச்சாடுற டீம், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால தான் டி டுவெண்ட்டி ஜெயிச்சாங்க. சூப்பர். ஓடிக்கும் நல்ல தகுந்த டீம், TEST'க்கு தகுந்த டீம் தான். ஆனா இப்ப கம்பீர் தலைமையில இப்ப ஒரு விஷயம் தப்பா போயிட்டு இருக்கோம்னு தோணுது. ஆனா கம்பீர் செம்மையான ஒரு மைண்ட் செட் உள்ளவர், அவருக்கு மாற்று கருத்து இல்லை. பிப்டி பர்சன்டேஜ் வின்னிங் ரிசல்ட் வச்சிருக்காரு இப்ப. ஆனா என்னன்னா, ஹர்ஷத் ராணா, இந்த பிரசித் கிருஷ்ணா, pujara தூக்குறது இதெல்லாம் வேண்டாம்னு தோணுது எனக்கு. நமக்கு தேவை டெஸ்ட்ல தேவை, டெஸ்ட்டுக்குனே ஒருத்தனை உருவாக்கி வச்சிருப்போம் பாத்தீங்களா, ஒரு அந்த மாதிரி ஆட்களை உள்ள திணிச்சு வச்சிடணும். இதான்பா எங்க டெஸ்ட் டீம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பாருங்க, லபுஷனும் ஒரே மாதிரி தான் ஆடுவாரு, Steven Smith ஒரே மாதிரி தான் ஆடுவாங்க. எப்படின்னா டிஃபென்ஸ் அதிகமா ஆடுவாங்க. ஆனா அவங்களை ஏன் டீம்ல ரெண்டு பேத்தையுமே வச்சிருக்காங்க, ஒண்ணு போனா இன்னொன்னு. அந்த மாதிரி நம்மள்ட்ட டிஃபென்ஸ் ஆடுற பிளேயர்ஸ் யாரா இருக்காங்களா? யாருமே கிடையாது. கோலி கிளாஸ் நான் இல்லைன்னு சொல்ல, பட் அவர் அடிச்சா போச்சு, இல்லைன்னா முடிஞ்சுச்சு. அந்த மாதிரி வேணும் TEST'க்கு. அந்த மாதிரி ஆளுங்க இருந்தா மட்டும்தான் இந்தியா தொடர்ந்து சோபிக்க முடியும் என்பது நம் கருத்து. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுக்கு என்னோட மாற்று கருத்து இருந்தாலும் நண்பர்கள் யாராவது சொல்லலாம். நான் அவங்களோடதையும் நான் கேட்டுக்கிறேன், அது எனக்கு எதுவும் இல்லை. நம்ம யாரோட ஃபேன் அப்படிங்கிறதுனால எல்லாம் தோனியோட போச்சு. பட் ஒரு கிரிக்கெட் ஃபேனாக பார்க்குறப்ப சில விஷயம் நமக்கு வந்து தொண்டையை கவிருச்சு, என்னடா அப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹோப் எனிவேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அண்ட் கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you and love you all.